துணைக்கோள்களின் கதை. சூரியனை சுற்றி வரக்கூடிய கோள்கள் ஒன்றும் தங்களை சுற்றி வரக்கூடிய துணைக்கோள்களையும் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் புதன் மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டு கோள்களும் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள்கள். இவற்றிற்கு துணைக்கோள்கள் எதுவும் கிடையாது. புவியை பொறுத்தவரை nilavu என்ற ஒரே ஒரு துணைக்கோள் இருக்கிறது. செவ்வாய்க்கு போபஸ், டீமஸ் என்ற இரண்டு துணைக்கோள்கள் இருக்கிறது. ஆக உட்புற புவிநிகர் கோள்கள் என்ற அமைப்பில் உள்ள 4 கோள்களில் இரண்டே இரண்டு கோள்களுக்கு மட்டும் துணைக்கோள் இருக்கிறது. மொத்தத்தில் உட்புற புவிநிகர் கோள்களில் 3 துணைக்கோள்கள் மட்டுமே இருக்கிறது. புவிக்கு 1, செவ்வாய்க்கு 2. அடுத்தது வெளிப்புற வியாழன் நிகர்கோள்கள். இந்த வெளிப்புற வியாழன் நிகர்கோள்களில் வியாழன் தான் 8 கோள்களுமே மிகப்பெரிய கோள். அதற்கு 67 துணைக்கோள்களும், அதற்கு அடுத்ததாக பெரிதாக உள்ள சனிக்கு 62 துணைக்கோள்களும், யுரேனஸுக்கு 27 துணைக்கோள்களும், நெப்டியூனுக்கு 14 துணைக்கோள்களும் இருக்குது. இதில் குறிப்பிடத்தக்க தகவல் என்னென்னா, வியாழனுக்கு இருக்கிற 67 துணைக்கோள்களில் அயோ, யூரோப்பா, கனிமீடு மற்றும் கேலிஸ்ட்ரோ என்பது பெரிய துணைக்கோள்கள். இதிலும் குறிப்பாக வியாழன் கிரகத்தின் உள்ள கனிமீடு என்ற துணைக்கோளானது சூரிய மண்டலத்தில் உள்ள மொத்த துணைக்கோள்களுமே மிகவும் பெரியது. அடுத்தது சனிக்கோள்களில் உள்ள துணைக்கோள்களில் மிகவும் பெரிய துணைக்கோள் டைட்டன். டைட்டன் அப்படின்னா நம்ம வந்து வாட்ச் கம்பெனி தான் நமக்கு தெரியும். சனிக்கோள்கள் எப்படி வளையம் சுற்றி கொண்டு வருகிறதோ அது மாதிரி இந்த டைட்டன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். கடிகாரத்திலும் அது மாதிரி சுற்றி வருகிறது அப்படின்னு. அந்த வகையில் டைட்டன் அப்படிங்கிறது சனிக்கோள்களுக்கான மிகப்பெரிய துணைக்கோள். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டைட்டனில் நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் வளிமண்டலங்கள் மற்றும் மேகங்கள் காணப்படுகிறது என்பது அதனுடைய தனிச்சிறப்பு. அடுத்தது யுரேனஸை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டானியா. நெப்டியூனை பொறுத்த வரைக்கும் ட்ரைட்டன். ட்ரைட்டன் அப்படின்னு சொல்லி இருந்தாலுமே அது எதிர் திசையில் சுழற்சி கொண்ட ஒரு கோள் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பானது. இப்போ எதிர் திசையில் சுழற்சி கொண்ட ஒரே ஒரு கோள் ட்ரைட்டன். மிகப்பெரிய துணைக்கோள், அதாவது சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களில் உள்ள துணைக்கோள்களிலே மிகப்பெரியது கனிமீடு. நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் வளிமண்டலங்கள் மற்றும் மேகங்கள் உள்ள கோள் டைட்டன். இதுதான் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இதில். அதே நேரம் உட்புற வெளிப்புற அந்த அமைப்பில் பார்த்தோம்னா உட்புற கோள்களில் 3 துணைக்கோள்களும் வெளிப்புற கோள்களில் 170 துணைக்கோளுமாக மொத்தம் 173 துணைக்கோள்கள் இருக்கிறது, அதாவது சூரிய மண்டலத்தில். Thank you.